பிப்ரவரி மாதம் மலையாளத்தில் வெளியாகி சூப்பர் ஹிட் ஆனதுடன் ரூபாய் இருநூறு கோடிக்கு மேல் வசூலை பெற்ற படமாக மஞ்சும்மல் பாய்ஸ் உள்ளது. கேரளாவில் இருந்து தமிழ்நாட்டின் கொடைக்கானலுக்கு சுற்றுலா வரும் நண்பர்கள் அங்கிருக்கும் குணா குகையில் தவறி விழும் தனது நண்பனை எப்படி மீட்டார்கள் என்ற உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வைத்து இந்த படம் உருவாக்கப்பட்டிருந்தது. படத்தின் கிளைமேக்ஸில் குணா படத்தில் வரும் கண்மணி அன்போடு என்ற பாடல் இடம்பெற்றிருந்தது. இது தமிழ் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்திருந்தது. முன்னணி நடிகர்கள் யாரும் இல்லாமல் புதுமுக நடிகர்கள் நடித்திருந்த இந்த படம் கேரளாவை விட தமிழ்நாட்டில் நல்ல வரவேற்பை பெற்றது. தமிழ் ரசிகர்கள் படத்தை வெகுவாக கொண்டாடினார்கள். கோலிவுட் பிரபலங்கள் பலரும் படத்தை பாராட்டினார்கள். குறிப்பாக தமிழ் மொழியில் இந்த திரைப்படம் மெகா ஹிட் திரைப்படமாக மாறியது. உலக நாயகன் கமல்ஹாசன் முதல் பிரபல நடிகர் dhanush வரை பல முன்னணி நடிகர் நடிகைகள் மஞ்சும்மல் பாய்ஸ் படக்குழுவினர் நேரில் சந்தித்து தங்களுடைய வாழ்த்துக்களை பகிர்ந்தனர். இந்நிலையில் மஞ்சும்மல் பாய்ஸ் படத்திற்கு புது சிக்கல் எழுந்திருக்கிறது. இந்த பாடலை அனுமதியின்றி பயன்படுத்தியதாக மஞ்சும்மல் பாய்ஸ் பட தயாரிப்பு நிறுவனத்துக்கு இசையமைப்பாளர் இளையராஜா சார்பில் வழக்கறிஞர் சரவணன் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். அந்த திரைப்படத்தின் தொடக்கத்திலும் கிளைமேக்ஸ் பகுதியிலும் ஒலிக்கும் கமலின் குணா படத்தில் ஒலித்த கண்மணி அன்போடு காதலன் என்கின்ற பாடல் அந்த படத்தை உயிர் நாடியாக திகழ்ந்தது என்றால் அது மிகையல்ல. ஆகையால் தன்னுடைய பாடலை தனது அனுமதியின்றி பயன்படுத்தியது தவறு என்றும் உடனடியாக படத்திலிருந்து தனது பாடலை நீக்க வேண்டும் அல்லது உரிய இழப்பீட்டை தனக்கு தர வேண்டும் என்று கூறி மஞ்சும்மல் பாய்ஸ் படக்குழுவினருக்கு இசைஞானி நோட்டீஸ் அனுப்பினார். பாடலை உருவாக்கியவர் என்ற முறையில் பதிப்புரிமை சட்டப்படி பாடலின் முழு உரிமையாளர் என்பதால் முறையாக உரிமை பெற்று பாடலை பயன்படுத்த வேண்டும் அல்லது பாடலை படத்திலிருந்து நீக்க வேண்டும் எனவும் பாடலை பயன்படுத்தியதற்காக உரிய இழப்பீட்டை வழங்க வேண்டும் எனவும் அந்த நோட்டீஸில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இல்லாவிட்டால் பதிப்புரிமையை வேண்டுமென்றே மீறியதாக கூறி உரிமையியல் மற்றும் குற்றவியல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான நோட்டீஸில் பாடலை உருவாக்கியவர் என்ற முறையில் இளையராஜா பதிப்புரிமை சட்டப்படி பாடலின் முழு உரிமையாளர் ஆவார். அதனால் அவரிடம் முறையாக உரிமை பெற்று பாடலை பயன்படுத்தி இருக்க வேண்டும் அல்லது பாடலை படத்திலிருந்து நீக்க வேண்டும். பாடலை பயன்படுத்தியதற்காக உரிய இழப்பீட்டையும் வழங்க வேண்டும். இல்லாவிட்டால் பதிப்புரிமையை வேண்டுமென்றே மீறியதாக கூறி உரிமையியல் மற்றும் குற்றவியல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு படத்தின் தயாரிப்பாளர்கள் சமீபத்தில் பதிலளித்துள்ளனர். இதற்கு படத்தின் தயாரிப்பாளர்களில் ஒருவரான ஷான் ஆண்டனி பதிலளித்துள்ளார். அந்தந்த இசை நிறுவனங்களின் அனுமதியுடன் இந்த பாடல் பயன்படுத்தப்பட்டது என்றார். ஒரு நிறுவனம் தெலுங்கில் பாடலின் உரிமையை பெற்றுள்ளது. மற்ற மொழிகளில் மற்றொரு நிறுவனம் உள்ளது. பாடலின் உரிமையாளர்களுக்கென பிரமிட் மற்றும் ஸ்ரீதேவி சவுண்ட்ஸ் ஆகியோரிடம் இருந்து நாங்கள் உரிமையை பெற்றுள்ளோம் என்று அந்தோனி விளக்கினார். தமிழ் பாடல் மட்டுமின்றி அனைத்து மொழிகளிலும் இந்த பாடலின் உரிமையை மஞ்சும்மல் பாய்ஸ் வெளியிட்டுள்ளார். சிதம்பரம் இயக்கிய இந்த படத்தின் இணை தயாரிப்பாளர்கள் சௌபின் ஷாகிர் மற்றும் அவரது தந்தை பாபு ஷாஹிர் ஏற்கனவே இரு நிறுவனங்களிடம் அந்த திரைப்படத்திற்கான பாடல்களுடைய காப்புரிமை இருக்கும் நிலையில் அந்த பாடலுக்கு தான் முதல் உரிமை என்று கூறி இளையராஜா இந்த நோட்டீஸ் அனுப்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது. படம் வெளியாகி மூன்று மாதங்கள் ஆகிவிட்ட நிலையில் படம் வெளியாகி மூன்று மாதங்கள் ஆகிவிட்ட நிலையில் இந்த பிரச்சனை ஏன் என்றும் சிலர் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்நிலையில் மஞ்சும்மல் பாய்ஸ் திரைப்படம் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.